Hi friends, welcome to Akshaya dot com. எப்போ ஒரே மாதிரி தக்காளி வச்சு சட்னி சாம்பார் செய்யாமல் இது மாதிரி நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாலு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க, இன்றைக்கி தக்காளி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் புதுமையான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இப்போ செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் கட் பண்ண தக்காளி பழம் சேர்த்துக்கங்க. சின்ன பழமாக இருக்கிறதுனால நான் ஆறு தக்காளி பழத்தை காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா நாலு சேர்த்துக்கங்க. கூடவே மூணு வரமிளகா, ஒரு நாலு உரிச்ச பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இதை மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்ட பிறகு இதில் நூறு கிராம் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க, வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. இது மாதிரி தண்ணீர் ஊற்றிட்டு ஸ்பூனால் கலந்த பிறகு மிக்சர் ஜாரில் நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரவை எல்லாமே நல்லா அரைப்பட்டு கிடைக்கும். அதனால் தண்ணீரை ஊற்றி ஸ்பூனால் கலந்த பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம தக்காளி அரைச்ச பிறகு மாவு சேர்த்துருக்கோம். அதனால் மூணு கப் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணீர் சேர்த்து ரொம்ப நீத்த மாதிரி அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் மிக்சர் ஜாரில் தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி இந்த பதத்துக்கு மாவை கலந்துக்கங்க. மாவை நீங்கள் அரைச்ச பிறகு ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே உடனே சுட்டு எடுக்கலாம். அதுக்கு மாவில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் ஆப்பச்சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே தவாவில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். மாவு கரெக்டாக இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதை துணியால் தொடச்சிட்டு கலந்து வச்ச மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றி இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தீத்திக்கங்க. இதே நீங்கள் மெலிசாவும் மொறு மொறுன்னு இந்த மாவில் சுட்டு எடுக்கலாம். கொஞ்சம் இது மாதிரி தடிமனாக சுட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். மாவை ஊற்றிட்டு கொஞ்சமாக சுற்றிரி எண்ணெய் விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு வேக விட்டு எடுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டும் எடுக்கலாம். இல்லாட்டி இதை அப்படியே பிளேட்டில் மாற்றியும் சுட சுட பரிமாறலாம். ரொம்ப அருமையாக சாஃப்டாக இருக்கும். அரிசி உளுந்துலாம் ஊற வச்சு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டான இந்த தக்காளி கார தோசையை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான தக்காளி தோசை ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.